ஒரு 2-3 வாரங்களுக்கு முன்பு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குளிச்சப்பட்டு கிராமத்தில் ஒரு சத்திரம் போன்ற ஒரு அமைப்பை வந்து நம்ம காணொலி ஒரு சின்ன ஷார்ட்ஸில் பதிவு பண்ணியிருப்போம். இன்னைக்கு ஏற்கனவே அந்த ஷார்ட்ஸை வந்து அந்த ஷார்ட்ஸ்லேயே நான் சொல்லியிருப்பேன், இந்த இடத்த வேற ஏதாவது பயன்பாட்டுக்கு பயன்படுத்தலாம், இல்லை தூய்மைப்படுத்தலான்னு. யாரும் இதுவரையும் பண்ணலை. அதனால நம்மளே இந்த இடத்துக்கு வந்தாச்சு. நான் பாருங்க, லைவ்ல நம்ம தெரியப்படுத்திட்டு நம்ம இந்த இடத்த நம்ம சுத்தம் பண்ண ஆரம்பிப்போம். வாங்க. இல்லை நம்ம கூட வந்து இதில் வந்து சுத்தம் பண்ணுறதுக்கு தினகரன் வந்திருக்காரு. அடுத்து கார்த்தி, உங்களுக்கு தெரியும், வெள்ளையங்கிரியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. முக்கியமாக ராஜதுரை, இவர் தான் நம்ம கூட எப்போதும் பயணத்தில் ஒன்றா இருக்கிறது ராஜதுரை. அடுத்து தம்பி விக்ரம். இவங்க 4 பேரும் இப்போ 5 பேராக சேர்ந்து தான் இந்த இடத்த நாங்கள் வந்து இனிமேல் இந்த இடத்த நாங்கள் தூய்மை பண்ண போகிறோம். இந்த இடத்த மட்டும் இல்லை, இனிமே பல இடங்களை நாங்கள் ஒரு குழுவாக இணைந்து தான் இனிமேல் இந்த மாதிரி செயல்களை நாங்கள் செய்ய போகிறோம். இதுக்கு முன்னாடி வரையுமே இதற்கு முன்பு வரையுமே நாங்கள் இந்த Tamilar kulam வலையொலியில் 2 வருடங்கள் ஆயிடுச்சு. 2 வருடமாகவே பகுதி நேர பணியாக தான் நாங்கள் செஞ்சிட்டு இருந்தோம். ஆனால் இனிமே முழுமையாக தமிழர் குலத்துக்காக இறங்கலான்ட்டு நாங்கள் முடிவு பண்ணிட்டோம். அதில் முதல் தடவையாக ஏற்கனவே வல்லம் குளத்தை நம்ம சுத்தம் பண்ணியிருப்போம். வல்லம் குளம் வந்து ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அந்த குளத்தை நாங்கள் சுத்தம் பண்ண போகிறோம். அதே மாதிரி இந்த இடத்த இன்னைக்கு நாங்கள் சுத்தம் பண்ண வந்திருக்கோம். இனிமே இது போன்ற பல இடங்களை, பல நீர்நிலைகளை நாங்கள் சுத்தம் பண்ணி மீட்கிறதுக்கு தயாராக ஆயிட்டோம். கண்டிப்பாக ஒற்றுமையாக இனிமே நாங்கள் செய்ய போகிறோம். வாங்க, எங்க கூட நீங்களும் சேர்ந்து பயணிக்க விரும்புனீங்கன்னா கண்டிப்பாக எங்க கூட வந்து பயணிக்கலாம். எல்லோரும் சேர்ந்து ஒற்றுமையா நம்ம செயல்பட்டாதான் பல இடங்களை நம்மளால மீட்க முடியும். நன்றி, வாழ்க தமிழி. வாங்க, நம்ம இந்த இடம் இப்போ பார்த்துருங்க, இப்போ எப்படி இருக்குன்னு. இந்த இடத்த நம்மளால முடிஞ்ச அளவுக்கு முழுமையாக சுத்தம் பண்ணி வைப்போம். அடிக்கடி இந்த வந்து பராமரிக்கிறதுக்கான முயற்சிகளையும் மேற்கொள்வோம். இந்த இடத்த வேற ஏதாவது ஒரு பயன்பாட்டுக்கு கொண்டு வரத்துக்கும் மக்களுக்கு அரசுக்கு நம்ம பரிந்துரை செய்வோம். இப்போதைக்கு நம்ம இந்த இருக்கிற எல்லா மரங்களையும் கொஞ்சம் அகற்றிட்டு இந்த கட்டடம் வந்து இடியாம பாதுகாக்கிறதுக்கு ஏதாவது நம்மளால முடிஞ்ச ஒரு முயற்சியை மேற்கொள்றதுக்கு தான் இன்னைக்கு நாங்கள் வந்திருக்கோம். வாங்க, இதனுடைய முழு காணொலியை இப்போதைக்கு நாங்கள் உங்களுக்கு இங்கே செய்ய போகிறோன்றதை மட்டும் தெரியப்படுத்திருக்கோம். இதனுடைய முழு காணொலியை வந்து விரைவிலேயே நான் வந்து பதிவு பண்ணுறேன். ஒரு சின்ன ஷார்ட்ஸை வந்து மாலை நேரத்திலேயே நீங்கள் பார்க்கலாம். இதை முழுமையாக சுத்தம் பண்ணிட்டு நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். வாங்க, இது உள்ள இப்போதைக்கு எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம். வாங்க. ஹாய் அண்ணா, ஹாய். இது என்னன்னா, இது வந்து ஒரு பழமையான ஒரு சத்திரம். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு சத்திரம் போன்ற அமைப்பில் உள்ள ஒரு இடம் தான் இது. இந்த இடம் என்ன நிலைமையில இருக்கிறீங்க நீங்க?
முழுக்கவே அழிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பாக இது வந்து மீண்டும் கிடைக்காது. எங்களுக்கு இதை பார்த்துட்டு கடந்து போக மனம் இல்லை. அதனால எங்களால் முடிஞ்ச அளவுக்கு இதை மீட்க முயற்சி எடுக்கிறோம். இந்த இடத்த நாங்கள் ஓரளவுக்கு பில்டிங் இது நல்லாவே இருக்குது, ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. இதில் மேலே இருக்கிற இந்த மரங்களை அகற்றிட்டு உள்ளேயும் சுத்தம் பண்ணிட்டோம்னா அடுத்து வேற ஏதாவது மறுபடியும் இந்த இடம் இடியாமல் பாதுகாக்கப்படுன்றதுக்காக தான். இது குளிச்சப்பட்டில் இருக்கு இந்த இடம். இது ஃபுல்லாகவே எப்படி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி பழமையான கட்டிடங்கள்லாம் இன்று அழியும் தருவாய்க்கு போயிடுச்சுன்னே சொல்லலாம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடம் இருக்கிறதே அடையாளமே தெரியாமல் இருக்கு. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு இந்த இடத்த மீட்க முயற்சி செய்வோம். நாங்கள் இந்த இடத்த முழுமையாக சுத்தம் பண்ணிட்டு ஒரு காணொலியாக நம்ம Tamilar kulam வலையொலியில் பதிவு பண்ணுறோம். கண்டிப்பாக பாருங்கள். இந்த காணொலியை மக்களுக்கு நீங்கள் பலருக்கும் நீங்கள் பகிரணும். பலருக்கும் தெரிந்தால்தான் இந்த மாதிரி நாங்கள் செயல்களை செஞ்சிட்ருக்கோம்னு பலருக்கும் தெரிஞ்சால்தான் அவங்களும் ஒரு முயற்சி எடுக்கிறதுக்கு ஒரு உந்துதலாக இருக்கும். கண்டிப்பாக மக்களுக்கு நிறைய மக்களுக்கு நீங்கள் வந்து பகிருங்க, உங்களுக்கு நண்பர்களுக்கும் பகிருங்க. அதுவே நீங்கள் எங்களுக்கு செய்கிற பெரிய உதவியாக இருக்கும். நன்றி, வாழ்க தமிழி. இதை நாங்கள் முழுமையாக சுத்தம் பண்ணிவிட்டு இதனுடைய காணொலியை நாங்கள் விரைவிலேயே பதிவு பண்ணுறோம். நன்றி. ஆரம்பிக்கலாம்.
உள்ள வாங்க, ஒரு ஆள் மம்பி அடிக்கிட்டு வாமா உள்ள வாயா.
செடியா சொல்றேன்.
அருவா வச்சு வெட்டிக்காங்கயா.